பேரா மாநில தமிழ் பள்ளி மாணவர்களிடையே மொழியோடு இலக்கிய ஆற்றலையும் மேம்படுத்தும் விதமாக இவ்வாண்டுக்கான வளர்தமிழ் விழா இன்று சுங்கை சிப்புட் மாவட்டத்தைச் சேர்ந்த ஈவுட் தமிழ் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்றத்தின் ஏற்பாட்டில் இருபத்தி நான்காவது ஆண்டாக நடைபெறும் இவ்விழாவில் ஒட்டுமொத்த வெற்றியாளராக கோலகங்சார் மாவட்டம் தேர்வு செய்யப்பட்டது.
கவிதை ஒப்புவித்தல் போட்டியில் சங்கட் தமிழ் பள்ளி முதல் நிலையிலும் காந்தி கலாசாலை தமிழ் பள்ளி இரண்டாவது நிலையிலும் வெற்றி பெற்ற வேளையில் ஸ்லிம் ரிவர் தமிழ் பள்ளி மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்தை வென்றது. திருக்குறள் ஒப்புவிக்கும் போட்டியில் ஸ்லிம் ரிவர் தமிழ் பள்ளி முதல் நிலையிலும் மகா கணேச வித்யாசாலை தமிழ் பள்ளி இரண்டாவது நிலையிலும் கிளைபாங் தமிழ் பள்ளி மூன்றாவது நிலையிலும் வெற்றி பெற்ற வேளையில் வால்புரோக் தோட்ட தமிழ் பள்ளி மற்றும் செயின்ட் மேரி தமிழ் பள்ளி ஆகியவை முறையே நான்காம் ஐந்தாம் இடத்தினை வென்றன. பேச்சு போட்டியில் ஈவுட் தமிழ் பள்ளி முதல் நிலையிலும் குரோ தமிழ் பள்ளி இரண்டாவது நிலையிலும் செயின்ட் தெரேசா தமிழ் பள்ளி மூன்றாவது நிலையிலும் வெற்றி பெற்ற வேளையில் அப்போட்டியில் நான்காவது மற்றும் ஐந்தாவது இடத்தினை முறையே மகிழம்பூ தமிழ் பள்ளியும் துன் சம்பந்தன் தமிழ் பள்ளியும் வென்றன. இவ்விழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களில் சிலர் தங்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
நான் திருக்குறள் மனனப் போட்டியில் முதல் பரிசை வென்று மாவட்டத்திற்கும், அதாவது மாலி மாவட்டத்திற்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளேன். இதனால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன்.
நான் கவிதை போட்டியில் மூன்றாம் நிலையை பெற்றுள்ளேன். இதனால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி.
இப்போட்டிகளில் முதல் மற்றும் இரண்டாம் நிலையில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அடுத்த மாதம் நெகிரி செம்பிலானில் நடைபெறவிருக்கும் தேசிய நிலையிலான போட்டியில் பங்கேற்பர் என்று பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்ற தலைவர் பழனி சுப்பையா தெரிவித்தார். பேரா மாநிலத்தில் உள்ள பனிரெண்டு மாவட்டங்களும் சுழல் முறையில் இவ்விழாவை ஏற்று நடத்தி வரும் வேளையில் இவ்வாண்டு கோலகங்சார் மற்றும் உலுபேரா மாவட்ட தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்றம் அப்பொறுப்பினை நிறைவேற்றியது குறிப்பிடத்தக்கது.